வணக்கம், என் பேர் வந்து பாக்கி என்கிற செல்வராஜ். நான் கடந்த சில ஆண்டுகளாக வந்து சமூக பணியில் வந்து ஈடுபட்டிருக்கேன். ஒரு சமூக ஆர்வலர் நான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மிக பெருசாக பேசக்கூடிய இந்த கண்ணை நகர் தங்கையுடைய பற்றி தான். இந்த கபடி தமிழ்நாட்டுக்காக பெருமை சேர்த்த கண்ணகி நகர் சார்ந்த பாப்பா இந்தியாவுக்காக போய் விளையாட்டு வந்தாங்க. இந்தியாவுக்காக போய் கோல்டு மெடல் அடிச்சுட்டு வந்தாங்க கண்ணகி நகருடைய அந்த அந்த இடத்த சார்ந்த பாப்பா. இந்த பாப்பாக்காக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து அந்த பாப்பா வந்து மரியாதை செலுத்துறாங்க, கௌரவிக்கிறாங்க. ஆனால் அந்த பாப்பாவுடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா கபடியில் வந்து அச்சீவ் பண்ணுறது மட்டும் கிடையாது. அதை தாண்டி அந்த பாப்பா வந்து படிப்பளவில் மிக பெருசாக உயர்ந்த நிலையில் நிற்கணும், அதாவது ஐஏஎஸ் ஆகணும்னா அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு கனவு. அந்த கனவு வந்து இப்போ சீர்குலைக்கிற வகையில இருக்குது. என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் பார்த்து அவங்க அந்த அம்மாவுக்கு வந்து பண உதவி தராங்க. கொடுத்தாங்கன்னா அந்த படிப்பு நாட்டம் போகாம அவங்களுக்கு வந்து வருமானத்தை நாட்டமாக போயிடும். அதாவது காசு கொடுத்து உதவி பண்ண தப்பு கிடையாது, அது பண்ணலாம். ஆனால் அது மட்டும் கிடையாது. அந்த பாப்பா வந்து யாராவது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற வந்த தலைவருங்களோ இல்லை இயக்கவாதிகளோ யாராச்சும் உன்னோட படிப்பு செலவு முழுசா ஏற்றுக்கிறேன், நீ என்னன்னா படிமா, அந்த படிப்பு செலவு ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது மிகப்பெரிய வரவேற்கத்தக்க விஷயமா இருந்திருக்கும். அது உங்களுக்கு நிறைய மதிப்பு தந்திருக்கலாம் அவங்களுக்கு. ஏன்னா ஒரு பெண்ணுடைய கல்வி தான் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம். ஏன்னா ஒரு ஊன்றுகோல் கல்வி தான். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்ன ஒரு காலங்கள் போய் இன்னைக்கு எல்லா பெண்களும் எல்லா துறையிலும் பெண்கள் வந்து மிகப்பெரிய உச்சக்கட்ட பதவியில் இருக்கிறாங்க. அந்த சூழல்ல அந்த பாப்பாவுடைய கனவு பார்த்தா ஐஏஎஸ் ஆகணும் தான் கனவா இருந்தது. அந்த அந்த பாப்பாவை வந்து அதிகபட்சமா தூக்கி விட்டதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா கம்சலா என்ற அறக்கட்டளை தான். கண்ணகி நகர்ல கம்சலா என்ற அறக்கட்டளை இருக்குது. அந்த அறக்கட்டளை சார்பாக தான் அந்த பாப்பா வந்து தூக்கி விட்டாங்க. தூக்கி விட்டாங்கன்னா ஐ மீன் எல்லா விஷயத்துக்கும் அந்த அம்மா வந்து ஊண்டுகோலா இருந்து ஊக்குவிக்கிறது, எல்லா விஷயத்தையும் அவங்க பண்ணியிருந்தாங்க இந்த கம்சலா அறக்கட்டளை மூலமா தான். அந்த அறக்கட்டளைக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா இந்த சமூகத்துல ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணும். அதே மாதிரி அந்த பாப்பா வந்து அதிகபட்சமா எல்லாரும் போயிட்டு என்ன பண்ணா சமூக சாயம் பூசிட்டு இருக்கிறாங்க தொடர்ச்சியா. இந்த சாதி ரீதியா விளையாடுனாங்க தமிழ் அந்த அந்த விளையாட்டுல பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து 10 பேர், கபடியில 10 பேர். அந்த 10 பேர்ல அந்த பாப்பாவை தான் நிறைய பேர் பண்றாங்க. எல்லாரும் பண்ற மாதிரி இல்லை, மொத்தம் 11 பேர். ஏன்னா சப்ஸ்டிடியூட் ஒரு ஆள் இருக்காங்க அதுல. இருந்தாலும் அந்த பாப்பா கௌரிக்கு தப்பு கிடையாது. ஆனா முழுக்க முழுக்க சமூக சாயம் பூசுதான் ரொம்ப தவறான விஷயமா நாங்கள் பார்க்க போறோம். ஏன்னா சமூகம் இல்லாத ஒரு பொதுவா தமிழ்நாட்டுக்காக பெருமை சேர்த்தாங்க, இந்தியாவுக்காக விளையாட்டு வந்தாங்க, இந்தியாவுக்கு மிகப்பெரிய பெருமை அப்படின்னா அது நல்ல விஷயம்.
அதுவும் இல்லாம இப்போ நடிகர் மன்சூர் இல்லாம போயிட்டு அவர் பார்த்தாரு. அந்த பாப்பாவை பார்த்துட்டு, அம்மா நீ வந்து கபடியில போயிட்டு ஒலிம்பிக்ல விளையாட்டு வா, உனக்கு 100 சவரன் நகை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதாவது ஒலிம்பிக்ல விளையாட்டு வந்தா 100 சவரன் நகை போடுறது இல்லை அவரு, அந்த மாதிரி தங்க மெடல் அடிச்சுட்டு வந்தா 100 சவரன் நகை போடுறேன்னு சொன்னாரு. ஆனா என்ன விஷயம்னா, ஒலிம்பிக்ல கபடின்ற ஒரு விளையாட்டு அதுல கிடையாது. 1936ல வந்து அந்த விளையாட்டை வந்து பாக்குறாங்க. அதாவது ஒரு கண்காட்சியா பாக்குறாங்க. ஒலிம்பிக் அதாவது ஒலிம்பிக் விளையாட்டு மாதிரி இந்த கபடியை வந்து கண்காட்சியா பாக்குறாங்க. அதாவது அந்த காலகட்டத்தில் இன்னை வரைக்கும் அந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் பிரச்சனை, ஒவ்வொரு நாடுகளும் தொலைத்தொடர்பு அதிகமா இருக்கிறதுனால அது கபடியை வந்து சேர்க்கல. இன்ன வரைக்கும் அந்த கபடியை வந்து மற்ற விளையாட்டோட சேர்க்கறதுக்காக முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அது வந்து சேர்க்க முடியல. அந்த பிரச்சனை இருக்குது. இந்த இந்த விளையாட்டை வந்து ஒலிம்பிக்ல சேர்க்கறதுக்கு முயற்சிக்கிறாங்களே, இன்னும் வரைக்கும் அது வந்து அது நிலுவையில் நிற்குது. அது உடனடியாக என்ன பண்ணணும்னா, மற்ற தமிழக அரசும் மாநில அரசு இவெல்லாம் ஒருங்கிணைந்து இந்த போல விளையாட்டுங்களை இந்த தமிழக, அதாவது இந்த விளையாட்டு பார்த்தா தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பாரம்பரிய விளையாட்டு தான் கபடி. அதை எல்லா பள்ளிகளிலையும் தொடர்ச்சியாக அது வந்து பயிற்சி கொடுத்து, அது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பிடி பீரியட்னு ஒன்று இருக்கும், அதுக்கான ஆசிரியர்கள் இருப்பாங்க. இப்போ அதுக்கான ஆசிரியர்களே கிடையாது. தமிழக அரசுல வந்து இப்போ அதாவது தமிழகத்துல வந்து இப்போதைக்கு புதுசாக எந்த ஒரு கல்விக்கும் எந்த ஒரு இதுக்கும் வந்து ஆசிரியர்கள் எடுக்கல, வேலைக்கு பணிக்கு எடுக்காம இருக்குது, நிலுவையில் நிற்குது. இப்போ அது போல சூழல்ல பசங்க வந்து விளையாட முடியல, அவங்களுக்கு ஊக்குவிக்க முடியல, பயிற்சி கொடுக்க முடியல. எனவே தமிழக அரசு வந்து உடனடியாக வந்து இந்த மாதிரி மக்களை வந்து இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து ஊக்குவிக்கும் வகையில, பல மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து பயிற்சி கொடுத்து நம்ம இந்தியாவுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் பெருமை சேர்க்கிற அளவுக்கு இருக்கணும். அது மட்டும் இல்லாம தற்போது நம்ம இந்தியாவுக்காக போய் விளையாட்டு வந்த பாப்பா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இந்தியாவுக்காக விளையாண்ட பாப்பா பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியா விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போயிட்டு விளையாட்டு வந்தாங்க. நம்ம அரக்கோணத்தை சார்ந்த பிரிசில்லா சன்மா அப்படின்ற ஒரு பாப்பா ஒன்று, அது மிகப்பெரிய அளவு தங்கப்பதக்கம் வென்று வந்திருக்காங்க. எப்படி கண்ணகி நகர் கார்த்திகா அந்த பேர் வந்து மிகப்பெரிய ஒரு அளவுக்கு உலக அளவுல தெரிய அளவுக்கு கண்ணகி நகர்னாவே கார்த்திகா அப்படின்ற பேர் இப்படி வளர்ந்ததும், அது போல தமிழ்நாட்டுல வந்து அரக்கோணத்து பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த பிரிசில்லா சன்மா அப்படின்ற ஒரு பாப்பா வந்து விளையாடி கேலோ இந்தியா மற்றும் வந்து வெளிநாட்டுல போயிட்டு தங்கப்பதக்கம் வென்று வந்திருக்காங்க. இது போல மாணவர்கள் வந்து ஊக்குவிக்கும் வகையாகவும், அதே போல சாதி சாயம் பூசாம அரசியல்வாதிகள் சாதி சாயம் பூசாம மாணவர்கள் மீது சாதி என்ற அடிப்படையில் போனா எல்லா பிள்ளைகளுக்கும் சாதியுடைய அடிப்படை வந்துடும். என்னன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல நம்ம தொடர்ச்சியா அந்த பாப்பா வந்து என்ன பண்ண சொன்னா சாதி சாயம் பூசி பூசி எல்லாரும் சாதி ரீதியாவே பாக்குறாங்க போயிட்டு. ஆனா அது மாதிரி இல்லாம, ஏன்னா அடுத்த இடத்துல போயிட்டு வேற ஒரு மாநிலத்தில் விளையாடும் போதோ வேற ஒரு பகுதியில போய் அந்த பாப்பா வந்து வேற இடத்துல விளையாடும் போது தொடர்ச்சி அந்த பாப்பா என்ன பண்ணுவோம்னா அந்த சாதியோட பார்ப்பாங்க.
அப்போ விளையாட்டு ஒரு வீரராக பார்க்க மாட்டாங்க. இந்த விளையாட்டு துறையில மட்டும் இந்த சாதி சாயம் பூசாம மாணவர்களோட எல்லோரும் இணைந்து ஒரு விளையாடணும். எல்லாரும் குழுவா இருக்கணும். அது வந்து தனி காட்டு ராஜா கிடையாது, இதுக்கு ஒரு குழு. இது எப்பவுமே தனி மரம் தோப்பாகாது என்ற ஒரு வார்த்தை இருக்குது. ஏன்னா ஒரு குழுவா தான் இருக்க முடியும். இந்த குழுவா விளையாடும் போது மற்ற மக்களோட போகும்போது விளையாடும் போது அந்த பாப்பா வந்து இந்த சாதி சாயமா பூசிடுவாங்க. ஒருத்தர் வந்து ஒரு இன்வைட் பண்றாங்க ஒரு விஷயத்துக்கு, ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அந்த பாப்பா வந்து தலைமை தாங்க கூப்பிடுறாங்கன்னா கூட அந்த சாதி சாயத்தோட பார்ப்பாங்க. எனவே தயவு கூர்ந்து இயக்கவாதிகளுக்கும் இந்த கட்சிக்காரங்களுக்கும் தயவு கூர்ந்து மாணவர்கள் மத்தியில சாதி சாயம் பூசாதீங்க. அதே போல பண உதவி கொடுங்க, கொடுத்துட்டு அவனுடைய படிப்பு செலவு ஏத்துக்குங்க. உன்னுடைய படிப்பை முடிச்சு வெற்றி பெற்று, அதாவது விளையாட்டுல வெற்றி பெற்று முடிச்சு நீ படிச்சு முடிக்கிற வரைக்கும் உன்னோட செலவை நாங்கள் ஏத்துக்கிறோம். அது ஏதோ ஒரு கட்சி சார்பாகவோ இயக்கம் சார்பாகவோ யாராவது ஏத்துக்கிட்டீங்கன்னா அது மிகப்பெரிய அங்க அந்த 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 பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஊன்றுகோலா இருக்கும். ஏன்னா விளையாட்டுல மட்டும் கிடையாது, படிப்புலயும் அவங்க வளரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஏன்னா பணமே அவனுக்கு எண்ணமா போயிடும். ஏன்னா அதுக்காக தான் நான் உழைக்கிறாங்க அப்படின்னு ஆயிடும். இந்த உழைப்பு என்பது அந்த உழைக்கிற காசு தனிப்பட்டம் போயிட்டாலும் இந்த நீங்க கொடுக்குற பணம் வந்து தனி விட்டமா போயிடும். எனவே வந்து தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களையும் ஊக்குவிச்சு மற்றும் பள்ளிகளில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் இருக்கிற மாணவ மாணவிகளையும் அவங்கள வந்து ஊக்குவிச்சு தேர்ந்தெடுத்து எல்லாம், அதாவது சில ட்ரஸ்டெல்லாம் இருக்கும், NGO trust எல்லாம், அவங்கெல்லாம் போயிட்டு இந்த சில சில மாணவர்கள்லாம் கூப்பிட்டு எப்படிலாம் விளையாடுறாங்க அப்படின்னு அவங்கள, அதாவது கண்ணகி நகர்ல எப்படி வந்து ஒரு கம்சலன் அறக்கட்டளை மூலமாக அந்த பாப்பா வந்து ஒரு ஊக்குவிச்சு அவங்கள முன்னாடி கொண்டு வராங்களோ அது போல ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய அறக்கட்டளை மூலமாகவோ கட்சி மூலமாகவோ இளைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக தவறான போக்குகள் போகாம மக்களை ஊக்குவிக்கும் விதமாகவும் ஒரு சரியான ஒரு முறையா ஒரு வழிகாட்டல் முறையாகவும் கொண்டு போகணும். அதாவது ஒரு ஆசிரியர் தான் ஒரு மாணவனுக்கு, அதாவது முதல்ல குருவுடைய மிகப்பெரிய ஒரு ஸ்தானமே குருஸ்தானம் தான். ஏன்னா அவங்க குரு இல்லாம எந்த விஷயம் நடக்கவே நடக்காது. அந்த குருக்கள் வந்து நல்ல முறையில மாணவர்களை வந்து ஊக்குவிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.